திருப்பூரில் அண்டா அண்டாவாக மட்டன் சோறு, 2000 ஆடுகள் தடபுடல், திண்டுக்கல் சிவகங்கை கோவில் திருவிழா. ஆடி மாத உற்சவங்கள் தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2 நாட்களாக நடந்த கோவில் விழாக்கள் இணையதளத்தில் வீடியோக்களாக வெளிவந்து பக்தர்களை பரவசப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் திண்டுக்கல், திருப்பூர், சிவகங்கை மாவட்டங்களில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களில் நடந்த விழாக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிந்து வழிபாடு செய்து பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் எருமேடு அருகே வரப்பட்டியில் குறும்ப கவுண்டர் ஆரியகுல பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட வீரபத்திரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பெருமாள், வீரபத்திரர், பட்டவன், பாப்பாத்தி, மதுரை வீரன் சன்னதிகள் உள்ளதால் இந்த கோயிலில் ஆடி மாதம் திருவிழா வருடா வருடம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். பக்தர்கள் தங்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது இந்த திருவிழாவின் போது நடைபெறும் முக்கிய வழிபாடாகும். இப்படி தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் கையில் கங்கணம் கட்டி விரதம் மேற்கொள்வர். அந்த வகையில் இப்போது ஆடி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கங்கைக்கு சென்று கரகம் அலங்காரம் செய்யப்பட்டு சக்தி அளிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தி அலங்கரிக்கப்பட்ட கரகம் வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக கோயிலுக்கு எடுத்து வரப்பட்டது. பிறகு பொங்கல் வைத்து வீரபுத்திரர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனை முடிந்ததுமே தலையில் தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சி ஆரம்பமானது. விரதமிருந்த பக்தர்கள் கோவிலின் முன்பு ஈரத்துணியுடன் உட்கார்ந்திருக்க பூசாரி அருள் வந்து ஆடிக்கொண்டே பக்தர்களின் தலையில் தேங்காயை உடைத்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினார். இறுதியில் மதுரை வீரன் சாமிக்கு கிடா வெட்டி பக்தர்கள் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திண்டுக்கல், திருச்சி, கரூர், மதுரை, கோவை என தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மேலும் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே போத்தம்பாளையம் பெரிய கருப்பராயன் கோவிலில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. வானவேடிக்கையும் குதிரை வாகன பூஜையும் அதிகாலை 3 மணிக்கு பேச்சியம்மனுக்கு மாவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. இந்த திருவிழாவில் சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் விடிகாலை 5 மணிக்கு திருப்பூர், கோவை, ஈரோடு மாவட்டங்களில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசித்து வரும் பொதுமக்கள் 2000 ஆட்டுக்கிடாய்களை வெட்டி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த ஆடி மாதம் முழுவதுமே கோயிலில் விழாக்கள் நடைபெறும் என்பதால் தமிழகத்தை நோக்கி அண்டை மாநிலங்களில் உள்ள பக்தர்களும் திரண்டு வந்த வண்ணம் உள்ளனர். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.